இந்த மேடத்தை மட்டும் எடுப்போம். மேடம் என்ன பண்றியா? மேடம் சமைக்கலையா?
பிடிச்சிருச்சா? எடுத்துட்டு வரணுமா?
இந்தா புடிச்சிருச்சு.
ஏய், என்ன சமைக்கிறான்? என்ன சமைக்கிறான்?
பிரியாணி பிரியாணி சொல்லு.
மஞ்சள் பூசல சட்டிக்கு நாய் பிரியாணி. ஏரியா சைட்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சரியான வீடா இருக்கும். நம்ம கிடைக்குது கொடுத்துட்டு வந்துட்டு மல்லியில எவ்வளவு வேணும்னு பார்த்துக்க. ஓடணும்
எப்படி எடுத்தாங்க?
அங்கிட்டு கம்பு கிடக்கு, விழுந்துறாத. ஏன் நெய் வாங்கல?
போ கடையில் வேண்டாம், ஓடு.
சொன்னல காலையிலேயே.
இங்க வாங்கினா ரேட்டு கூட இருக்குங்க.
ஆ, வீடியோ எடுக்கிறியாக்க? மூஞ்சி கட்டு மேடம்.
வித்யா ஓடி போய் வாங்கிட்டு வரியா? ஓடி போய் நான் ஓடி போயெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ, என்ன செய்யுது?
நெய்யை மறந்தாச்சு வித்யா.
நான் நடந்து போய்
பிரியாணியா? ஆத்தாடி, வேற லெவலில் எடுக்கிறாங்க.
உங்க வீட்டுல இல்லையால? இல்ல இல்ல.
ஏ நெய் எங்க வீட்டுல கூட கிடக்கு மேல.
சூப்பர் சூப்பர்.
ஏ ஓடு போ ஓடு.
ஆனா தின்று
வேற லெவலில் எடுத்திருக்கீங்களே போட்டோ.
இல்ல கறி மசாலா பட்டி அது தயிர் வெங்காயத்துக்கு அப்புறம் வெட்டல.
இதுல எதுல நீ ஒரு அங்கனே
ஏ கறி மசாலா பட்டி இதுக்குள்ள எடு. ஆ போதும்.
இது என்னது? என்ன சமைக்கிறாங்க?
அங்க போட்ட
ஏ, என்ன சமைக்குது?
Chicken
பின்னாடி
பிரியாணியா? என்ன பிரியாணி?
முட்டை கறி
முட்டை கறியா?
chicken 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 biryani.
Chicken
Chicken biryani.
கரண்டே இல்லை அங்கேயும்.
இங்க பாரு
நான் வரையில இப்போ பெரியப்பாட்டில் கரண்ட காணோம்.
என்னங்கள போட்ட? புடவா மிளகாவா?
இங்க பாரு, நானும் போட்டோ எடுத்து
இந்த போச்சு.
பாப்பா தள்ளிட்டுக்க.
போய் கூட்டிட்டு ஓடி வந்துடு.
இங்க பாரு, நானும் போட்டோ எடுத்துக்கிறேன்.
இது போட்டு எடுத்துருக்காங்க.
தக்காளி
இதை நறுக்கு.
என்னது நெய் இருக்காங்கப்பா.
நெய் யார் நான் ஊத்தாதனால எனக்கு நான் ஊறல.
நெய் இந்த இதெல்லாம் நறுக்கி
சும்மா தான் நிற்கிது.
நான் இங்கே
இப்போ வாங்கிட்டு வந்துடலாம் அழகா.
போயிடுச்சு கேமா.
அந்த மிளகா போதுமா? போதும்.
வேப்பவங்களை வந்து விழுந்துடாம பார்த்துக்குங்க.
ஆமா, ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
கரண்டியை வச்சுக்கிட்டே நிற்கு.
அதுல
ஏய், என்னம்மா?
மாதிரி கிடந்துச்சுப்பா. ஆனால் இந்த கரண்டியா இருந்துச்சா?
அந்த இன்னொன்று குட்டி கரண்டி ஒன்று எடுத்துட்டு வந்தேன்.
எச்சரிக்கையாக வச்சுக்கிட்டு நிற்கணும், கொலை விழுந்துறாங்க மூடம் பட்டிக்கு.
இங்கிட்டு இங்கிட்டு விறகு வைக்கவா?
ஆ
இங்கிட்டு விறகு வச்சா ஒரு பக்கமே போதுமா?
வச்சு விடு. இப்போ
வச்சு விடுங்க. இந்த அந்த கட்டு ஒரு கட்டு
என்னாச்சுல?
ஒன்று
இருக்கா சுத்திட்டு
இருக்கா?
இவ்வளவு நேரம் நான் பார்த்து ஐடியா
போதுமா?
போது வாசனைக்கு
ஒருத்தையும் பார்க்க
ம்
வாசனைக்கு
அவ்வளோதான் இருக்கு.
சிட்டை ஓட்டு கொடுத்துருக்கணும் அண்ணன்ட்ட.
வலிச்சு விடு.
போய் பாக்கெட்லாம் வாங்கிட்டோம்.
தக்காளி எங்க?
தக்காளியெல்லாம் அங்கனாக்கா இருந்துச்சு தட்டில்.
அவ கூட சொல்றா, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
கொஞ்ச நேரம்
கண்ணு எரியுது.
மூட்டை கொண்டு போய் அதுக்குள்ள விட்டா.
வீடியோ எடுக்கணும்னா அவ்வளோ கஷ்டம் இருக்கு.
ஏ அதுல ஒரு ரெண்டு பப்பாளி கிடக்குடி. ஏன் அதை எடுக்கல?
அது வதங்கி போச்சு.
அப்படின்னா
போட்டுருவா?
நான் ஊர்ல இருந்து வரமே உடஞ்சி விழுந்துருக்கணும்.
தக்காளி வதங்கட்டும்.
வீடியோ எடுக்கிற ஆ வீடியோ எடுக்கிற கஷ்டத்துக்காக சப்ஸ்கிரைபர் அதிகமாயிருமான்னு தெரியலையே.
வேப்பங்க. ஏன் நீ அடுப்புக்கிட்ட வராத.
வீடியோ பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றா, லைக் பண்ண மாட்றா.
யாரு
நான் பண்ணேன், ஆனா லைக் பண்ணல.
அவ திட்டிட்டு பண்ணான்.
பண்ணால் நல்லாயிருக்கும்.
எனக்கு பிடிக்கிற வீடியோவை பண்ணுவேன். விடுங்க, உங்களுக்காக நான் பொழுதோட எல்லா வீடியோக்கும் உட்காந்து லைக் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் இது வதங்கினோடதான் மல்லியில எப்படி பார்த்து
நீ போடுறதெல்லாம் கருவேப்பு வேப்பலையும் சேர்த்து போடுற மாதிரி இருக்கு. வேப்பலை ரெண்டு டைம் வந்துடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்பா அடுப்பு அங்கிட்டு உட்காரு, கேமா
கசப்பா இருந்தது.
காற்று அடிக்கவும்
அங்கிட்டு கூப்பிடு.
ஏய் இங்கிட்டு வா, பாய்க்கு வந்துரு, கண்ணு எரியும்.
வேப்பலை special.
வேற என்ன? அவ்வளோதான்ல.
டக்குன்னு விழுந்தோன்னா கரண்டிட்டு எடுத்துருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், வதங்கட்டும். இறக்க போற டயத்துல கொஞ்சம் மல்லியில போட்டு
நீ போடுறியா ஏதாவது?
வா வா சித்திட்டு வா.
ஆ
எடுத்துட்டு ஓடியாருவா.
தக்காளி அந்த அந்த மஷ்ரூம் ஆத்தாடி சுடுதுரி பொட்டை. சில்வர் பிளேட்டு
சில்வர் பிளேட்
சில்வர் பிளேட் தானே இது அடக்கல. இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கிற வேண்டியது.
ட்ரெஸ் வேற.
யூடியூப்ல எல்லாம் கொடுக்க வருஷ கணக்காயிரும்.
இந்தல
நீங்கள் சப்ஸ்கிரைபரே பண்ண மாட்டியா, அப்புறம் எப்படி
ஏய் நான் பண்ணிட்டேன்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
சில்வர் பிளேட்டு
காலையிலேயே.
பேபிதான் பண்ணலாம்.
பண்ணிட்டீங்களா?
ஆ
வெயில் வந்துருச்சு இங்கிட்டு.
வீடியோவுக்கு லைக் போட்டிருக்கேனே ஒரு ரெண்டு அதுக்கு மேல போட மாட்டேன்.
அப்போதே நம்ம அந்த இடத்துக்கு இருந்தா அண்ணன் இருந்திருந்தேன்னா நேரம் வேலை முடிஞ்சு
அண்ணன் வர லேட் ஆயிருச்சு.
மூணு சாமான் நான் சொல்றேனே உங்களுக்கு.
வேலை முடிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு தூக்கிட்டு ஓடிடலாம். காத்தாடியை போட்டு
தயிர் தலை பேபி
வியாபாரத்தில் ஓட்டு உட்காந்து
சிவஸ்ரீ இந்த சித்திட்ட கொடு தயிர். நல்லா புடி, ரெண்டு கைட்டையும் புடி.
கீழே போட்டுறாத, திரும்ப அப்படியே திரும்ப நான் வாங்கிக்கிறேன்.
போதாம்மா?
என்ன செங்கப்பொடியா?
ஏ மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா? செங்கப்பொடின்னு நினச்சேன். ஆ பல்லு விளக்க போறீங்களோன்னு.
பாக்கெட் பொடி. பாக்கெட் பொடினே இதானே நிறம் கொடுக்கும்.
கொஞ்சம் மூக்கு பொடி போட்டு
இந்த பாப்பாக்காக.
ஏ மூக்கு பொடி வந்து ச ஹேமா சாப்பிடும்போது மட்டும் அள்ளி போட்டு விட்ருங்க.
ஆமா சாப்பிடுங்க, எந்த பொடி போட்டாலும் பரவாயில்ல, சாப்பிடுங்க.
அதானே கேட்டுட்டு இருக்கு.
வித்யா பொடி எவ்வளோ போட?
ஓகேவா?
கண்ணு எரியுது எனக்கு.
பொடியா?
மிளகாத்தூள் அதிகமாக முடிவு பண்ணணும்.
அள்ளி கொட்டிடாத.
ஏ இதெல்லாம் ஊண்டி
நான் அந்த ஓரத்தில் பூண்டு தான் அவன் கைப்பட.
பழச ஊண்டு ஊண்டு. ஐயோ என் கையில ஊண்டுனா வருமானு தெரியலையே. வரலன்னா இந்த அவதான் ஊண்டுனா வரவே இல்லை.
நானே
இதெல்லாம் மல்லி
எடுக்க சொல்றேன்.
ஏ
ஏ போதுமா பொடினா?
புதினாவெல்லாம் எங்கடி ஊண்டுனாங்க?
நக்கி பார்த்தா தான் தெரியும். போதுமான்னு கேட்டா
சின்ன பிள்ளைங்க
போதுமால?
போய் நீ எலுமிச்சை புழிஞ்சு விடு போ.
கேமா அது யாரும் பாரு.
போதும்.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? கேமா பாரு.
அப்போ தண்ணி ஊற்று.
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து. கிண்டி விட்டுனா வச்சிரு, கொஞ்சம் வச்சிரு.
போதும் போதும்.
ஆ ஊத்து ஊத்து.
அளந்தானே எடுத்துட்டு இருந்துச்சு. ம்
என்ன ஒரு விளக்கு.
ஊறிடுச்சுல.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? இங்க பாரு, என்னைய பாரு. சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு? ம், சூப்பரா இருக்கு. அஞ்சு. எப்படி இருக்கு? சூப்பர். அம்மாட்ட சொல்லு, சூப்பரா இருக்கு. ம்.
என்ன கறி?
கோழி
கோழிக்கறி நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.